Welcome to Mani Talkies. குரங்கு பெடல் இது வந்து நடிகர் சிவகார்த்திகேயன் தயாரிப்பில் கமலக்கண்ணன் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். மிகச்சிறந்த திரைப்படம். என்ன ஒன்று, இந்த படத்துக்கு வந்துட்டு பெருசாக பப்ளிசிட்டி பண்ணாதனால வந்துட்டு ஜனங்கிட்ட ரீச் ஆகாமையே போயிடுச்சு உங்களுக்கு. இப்படியேப்பட்ட படத்தை தயாரிச்சுட்டு வந்துட்டு ஒரு கவர்மெண்ட்டுக்கிட்ட அப்ரோச் பண்ணி வந்துட்டு டேக்ஸ் ஃப்ரீக்கு வந்து ட்ரை பண்ணியிருக்கலாம். அப்புறம் வந்து நிறைய விளம்பரங்கள் பண்ணியிருக்கலாம். ஆனால் சிவகார்த்திகேயன் வந்து தயாரித்தது பெரிய விஷயம். விளம்பரத்துக்கும் கொஞ்சம் ஒரு இன்ட்ரெஸ்ட்டு காமிச்சிருந்தால் கண்டிப்பாக வந்துட்டு இதை வந்து மக்கள் மத்தியில் வந்து கொண்டு போய் சேர்த்துருக்கலாம் உங்களுக்கு. ஏன்னா சில்ட்ரன்ஸ் ஃபிலிமே வந்து தமிழில் வர்றது ரொம்ப அரிதாக தான் இருக்குது. வந்த அந்த படத்தையே வந்துட்டு ஒன்றும் இல்லாமல் ஆக்கி போகிறது வந்து ரொம்ப கொடுமையான விஷயந்தான் உங்களுக்கு. ஏன்னா இந்த படத்து மூலயமா வந்துட்டு குழந்தைகளுக்கு வேண்டிய கருணை, விடாமுயற்சி, வைராக்கியம் எல்லாத்தையும் வந்துட்டு சொல்லித்தராங்க. அதாவது வந்துட்டு மெசேஜாக சொல்லாமல் வந்துட்டு காட்சிகள் மூலயமா இளமறை காயாக வந்து அழகாகவே சொல்லியிருக்காங்க உங்களுக்கு. அதை வந்துட்டு ஜனங்கிட்ட போகலங்கிறது தான் ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம் உங்களுக்கு. எந்த காட்சியுமே லேகாக இருக்காது, அந்தளவுக்கு வந்துட்டு மிக பிரமாதமாக டைரக்டர் பண்ணியிருக்காரு உங்களுக்கு. கதை வந்துட்டு ரொம்ப ஒரு சிம்பிளான கதை தான். அதாவது 1980s வந்து நடக்கிற ஒரு கதை. அதாவது இப்போ ஈரோடு மாவட்டம் பொத்தேரிங்கிற கிராமத்தில் கதை நடக்குது உங்களுக்கு. அங்கே வந்து கோடை விடுமுறை விடுறாங்க, சம்மர் வெக்கேஷன். அதை 5ஆம் கிளாஸ் 6ஆம் கிளாஸ் ஃபஸ்ட்டு பசங்களாம் வந்துட்டு பிளான் பண்ணுறாங்க. இந்த லீவில் வந்து நம்ம வந்து என்னென்ன பண்ணலாம், புளிய மரத்தில் ஏறலாம், புளியங்காய் பறித்து திங்கலாம், கிணத்துல நல்லா விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிக பிளானிங் போட்டு வராங்க உங்களுக்கு. அந்த மாதிரி சந்தோஷமானான்ட்டு இருக்காங்க. அப்போது வந்து ஒரு பொண்ணு வந்துட்டு சைக்கிள் ஓட்டிட்டு பார்த்துட்டு ஒருத்தன் சொல்கிறான், பாரு அந்த பொம்பளை பொண்ணு வந்து சைக்கிள் ஓட்டிட்டு போகுது, நம்ம இன்னும் சைக்கிள் ஓட்ட தெரியாமல் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு சைக்கிள், வாடகை சைக்கிள் வாங்கி சைக்கிள் ஓட்ட ஒரு 5 பேர் சேர்ந்து பழகுறாங்க. அந்த சைக்கிள் கடை வச்சு நடத்துகிற வந்து மிலிட்ரிக்காரர் வந்து ரொம்ப வந்து கோவக்கார கராரான ஆள் உங்களுக்கு. ஒரு 5 நிமிஷம் லேட்டானாலும் வந்துட்டு பயங்கரமாக திட்டுற ஒரு ஆள் உங்களுக்கு. அந்த ஆள்கிட்ட தான் வந்துட்டு இவங்க வந்து வாடகை சைக்கிள் எடுத்து ஓட்டுறாங்க. இப்போ வந்துட்டு அந்த அதில் வந்துட்டு பணக்காரன் ஒருத்தன் வந்துட்டு சொந்தமாக சைக்கிள் வாங்கிக்கிறான். டே 900 ரூபா கொடுத்து சைக்கிள் வாங்கிட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த இவன் கூட அந்த மாரியப்பன் தான் லீடர் ரோல் பண்ணுறான். அவங்ககிட்ட இருக்கிற பசங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் வந்து அவன் சொந்த சைக்கிள் வச்சுக்கிறதுனால அவங்ககிட்ட எப்போ வேணாலும் ஓட்டலாம் இல்லையா அவங்களுக்கு. ஆனால் வாடகை சைக்கிளை வந்து காசு கிடச்சா தான் ஓட்ட முடியும். அதனால் வந்துட்டு அவங்ககிட்ட போய் ஜாயின் பண்ணிடுறாங்க உங்களுக்கு. பெரிய ஆளுங்களே பணம் இருந்தால் தான் போய் பணம் இருக்கிற இடத்துல தானே சேர்றாங்க. அப்போ சின்ன பசங்களுக்கு என்ன தெரியும் உங்களுக்கு? இந்த பசங்க வந்துட்டு அந்த அவங்ககிட்ட சொந்த சைக்கிள் இருக்கிறனால அந்த பசங்க அங்கே போயிடுறாங்க. இப்போ அந்த மாரியப்பன் வந்து சவால் வர்றான், நம்ம ஃப்ரெண்ட்ஸை வேறு இழுத்துட்டு போயிட்டான் சைக்கிளை காமிச்சிட்டு அப்படின்னு சொல்லி கோபத்தில் அண்ணாமலையில் ரஜினிகாந்த் சவால் விடுற மாதிரி இவன் சவால் விடுறான். டேய், நான் வாடகை சைக்கிள் தான் ஓட்டுறேன், நீ சொந்தமாக தான் சைக்கிள் வச்சுருக்க, இந்த வாடகை சைக்கிளே வச்சுக்கிட்டு நான் வந்துட்டு நான் உனக்கு முன்னாடி சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிட்டு உன்னையே வந்து ஜெயிச்சு காட்டுறேன் பாரு அப்படின்னு வந்து சொல்கிறான். இப்போ வந்து சவாலில் ஜெயிச்சானா என்னங்கிறது தான் கதை உங்களுக்கு. ரொம்ப அதில் வந்து என்னென்ன போராட்டம் நடக்குதுங்கிறது தான் கதை வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுப்பீங்க. ஆனால் படம் தேட்டரில் எடுத்தாச்சு, கண்டிப்பாக ஓடிடியில் வர அந்த ஓடிடிலையாவது வந்து நீங்கள் அவசியம் பாருங்கள். உங்களுக்கு இல்லாமல் அந்த லொக்கேஷன்லாம் வந்துட்டு ரொம்ப அருமையாக எடுத்திருக்காங்க. அந்த சைக்கிள் ஓட்டிகிற ஒரு ஃபோட்டோ பந்தயம்லாம் நடக்க அந்த இடத்துலலாம் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருப்பாங்க. அது அந்த மாரியப்பன் கேரக்டர் வந்து நல்லா நடிச்சிருக்காங்க அந்த பையன். அதை வந்து கருத்து கலையான முகம்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி வந்து கண்ணெல்லாம் வந்து நல்லா பிரைட்டாக அவனுக்கு நல்லா இருக்கும் உங்களுக்கு. அண்ணா வந்து ஒரு 15 வருஷம் கழிச்சு ஒரு நல்ல ஒரு முரளி மாதிரி ஒரு ஹீரோ வர அளவுக்கு அந்த முகக்கூறு உள்ள ஒரு பையன் உங்களுக்கு. அதே மாதிரி காளி வெங்கட் அம்மா எந்த கேரக்டர் கொடுத்தாலும் மனசு அந்த ஜெல் ஆயிறாரு உங்களுக்கு. அந்த அளவுக்கு வந்து மிக பிரமாதமாக பண்ணியிருக்காரு. அதே மாதிரி அவங்க ஒய்ஃபு கேரக்டரு தரி நாயர், காளி வெங்கட் வந்து தரி நாயர் கேரக்டர் உங்களுக்கு. அவர் சின்ன வயசில் வந்துக்கிட்டு சைக்கிள் அவர் வந்து நடராஜ சர்வீஸ்ன்னு கிண்டல் பண்ணுவாங்க. ஏன்னா சின்ன வயசில் வந்துட்டு அவர் வந்து சைக்கிள் ஓட்டினால ஒரு பெரிய பிரச்சனை உண்டாயிடும். அதனால வந்துட்டு அவரை நடராஜ சர்வீஸ்ன்னு சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க. அவருடைய பையன்தான் நான் மாரியப்பன், தன்னுடைய அப்பாவை தான் கிண்டல் பண்ணுறாங்க அந்த கிராமத்தை, நம்மளாவது வந்துட்டு நல்லா சைக்கிள் ஓட்டு பேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்துட்டு வைராகியமாக சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிறான் உங்களுக்கு. அதாவது அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையாங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட், ஒரு இது புராண கதை இருக்குது. அதே மாதிரி அப்பாவுக்கே வந்து ஒரு தன்னுடைய செயல் மூலமாக வந்து ஒரு லெசன் வந்து கற்றுக் கொடுக்குறான் அந்த பையன் மாரியப்பன் உங்களுக்கு. அவனே அந்த அப்பாவே திருந்துற அளவுக்கு சில சம்பவங்கள் அது எல்லாமே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணியிருக்காங்க. கேரக்டர்ஸ் ரொம்ப ஒரு குடிகாரன் கேரக்டர் அவர் நல்லா நடிச்சிருக்காரு, இந்த மிலிட்ரிக்காரன் கேரக்டர் பண்ண அந்த நடிகர் எல்லாமே வந்துட்டு மிக பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. அவசியம் பாருங்கள். ஓடிடியில் வந்த பிறகு தேட்டரில் இருந்துச்சுன்னா பாருங்கள், இல்லாட்டி ஓடிடியில் வந்தால் மிஸ் பண்ணாமல் பார்த்துருங்க உங்களுக்கு. ஓகே ப்ளீஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.